ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னாக்கா, எங்கள் வீட்டில் சில மாதங்களுக்கு முன்னாடி நான் நடவு செஞ்சுருந்த வெத்தலை வள்ளி கிழங்கு, அப்படி இல்லைனாக்கா காவலி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த இதுக்கு ஆங்கிலத்தில் பேர் வந்து ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. அது இப்போ எங்கள் வீட்டில் காய் வச்சிருக்கு. நான் அதை ஒரு வீடியோவாக எடுத்து பதிவு பண்ணியிருக்கேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு தனித்துவம் வாய்ந்த கிழங்கு. எதனாலனாக்கா இந்த வந்து கொடி வகை சார்ந்த கிழங்கு. இந்த செடியோடைய ஒவ்வொரு இலை அடியிலையும் நமக்கு உருளைக்கிழங்கு மாதிரி உருண்டையாக காய்கள் காய்க்கும். அதே மாதிரி இதனுடைய வேர் பகுதியிலும் காய்கள் கிடைக்கும். நிறைய விவசாயிகள் இது எப்படி ப விளைவிப்பாங்கனாக்கா, அந்த கிழங்குடைய கணுவை வெட்டிட்டு அதில் மாட்டு சாணத்தை லைட் சாதாரணமாக தடவி விடுவாங்க. இதை ஒரு சாதாரணமாக ஒரு அஞ்சு ஆறு நாள் வெளியே வச்சுருந்தோம்னாக்கா அதுலேருந்து துளுத்து வரும். அப்புறம் அதை எடுத்து நம்ம நடவு நட்டோம்னா அதுலேருந்து துளுத்து வரும் நமக்கு கொடியாவே. அது மட்டும் இல்லாமல் இந்த காவலி கிழங்கு செடி நிறைய மருத்துவ குணங்களும் உடையது. இந்த காவலி கிழங்கு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா செரிமான குறைபாடுகள் மற்றும் இரும்பல்கள், ஆஸ்துமா மற்றும் மாதவிடாய் குறைபாடுகள், பித்தப்பை பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே இந்த கிழங்கை நம்ம சாப்பிட்டோம்னா சரியாகும். அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சிகளால் சொல்லப்பட்டது. இந்த கிழங்குல அலன்டோயின் அப்படின்னு சொல்கிற ஒரு கனிமம் இதில் இருக்குது. இந்த கனிமம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற செல்களை புதுப்பிக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி மூலியமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இவ்வளவு நல்ல விஷயங்கள் கொண்ட இந்த கிழங்கை நீங்கள் எங்கே பார்த்தாலும் விலை கொடுத்து வாங்கி அதை உங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் நடவு செய்யலாம். அதே மாதிரி இந்த மாதிரி இயற்கை சம்மந்தப்பட்ட கிழங்குகளும் அழியாமல் பாதுகாக்க வேண்டியது நமது கடமையாகும். இந்த காவலி கிழங்கை பார்த்தீங்கன்னா நாம் சமையலுக்கும் பயன்படுத்தலாம். இது காரக்குழம்பு வைக்கிறதுக்காகவோ இல்லை கறி குழம்புலையோ இல்லை இதை பொடியாக நறுக்கி நம்ம உருளைக்கிழங்கு பொரித்து சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அது மாதிரி சாப்பிட முடியும். இந்த கிழங்கை பார்க்குறது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதை பார்க்க உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். இது மேலே சிறு சிறு வெடிப்புகள் இருக்கும், சிறு சிறு புள்ளிகளும் இருக்கும். இதை பாருங்கள் எப்படி இருக்க பாருங்கள். நான் இந்த காவலி கிழங்கு இப்போ முத்தவே இல்லை, அதை நான் பிஞ்சில் பறிச்சுட்டு வந்துட்டேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லி வெட்டி காமிக்கிறதுக்காக உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதை நம்ம கட் பண்ணோம்னா உள்ளே க்ரீனாக இருக்கும். ஏன்னா இந்த காவலி கிழங்கு பெருக்கவே இல்லை. லைட்டாக ஒரு வழவழப்பான தன்மை இருக்கும். நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா அதுவும் போயிடும். எந்த ஒரு சுவையும் இருக்காது, காரமோ இல்லை புடுங்களோ எதுவுமே இருக்காது. தோலை உரித்தாலும் பசுமையாக தான் இருக்கும். பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.